தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை மாத்த மாட்டாங்கன்னு நானும் உங்களை மாதிரி தான் நம்பிட்டு இருந்தேன். ஆனா பாஜக மேலிடம் தமிழக பாஜக தலைவரை மாத்திட்டாங்க. தமிழகத்துல ஒரே நாள்ல 3 முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கு. பங்குனி உத்திரமான அந்த ஒரு நல்ல நாள்ல உங்களுக்காக ஒரு குட் நியூஸ் காத்துட்டு இருக்குன்னு சொல்லி தமிழக பாஜக தலைவரை மாத்திட்டாங்க பாஜக மேலிடம். சார், இதுதான் உங்க ஊர்ல குட் நியூஸா? இதுதான் உங்க ஊர்ல குட் நியூஸ்னு சொல்லுவாங்களா? இதை பத்திலாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். தமிழக பாஜகவின் மாநில தலைவரா யார் இருக்க விரும்புறீங்களோ அவங்க இந்த போட்டியில நாமினேஷன் தாக்கல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி ஒரு நாள் முன்னாடி வந்திருந்தது. மறுநாள் நாமினேஷன் தாக்கல் பண்றதுக்கு யாருமே வரவே இல்லை. அதுக்கப்புறமா அண்ணாமலை, எச் ராஜா, எல் முருகன், வானதி சீனிவாசன் போன்ற தமிழக பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான பெருந்தலைவர்கள் திரு நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவரை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. பாஜக தலைவரா வரணும்னு சொல்லி போட்டியிட்டது இவர் மட்டும்தான். அதனால வேற எந்த ஒரு போட்டியும் இல்லாம திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஒரு 4-5 பேர் அந்த தேர்தலில் போட்டிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயமானது இன்னும் ஒரு வாரத்துக்கு 10 நாளுக்கு இழுத்தடிச்சிருக்கும். பட் யாருமே பெருசா நாமினேஷன் தாக்கல் பண்ணல. இன்ஃபேக்ட் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் தாக்கல் பண்ணல. இவங்க எல்லாரும் தான், அண்ணாமலை அவர்கள், எச் ராஜா, எல்முருகன், இவங்க எல்லாரும் தான் சேர்ந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலா திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு அடுத்தபடியாக இப்போ தமிழக பாஜகவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. எனக்கு இதெல்லாம் கூட காண்டு இல்லைங்க. ஆனா வானதி மேடம் கடந்த 4 ஆண்டுகளாக சிரிக்கவே இல்லை. பெருசா அவங்க எந்த இடத்துலயுமே பெருசா சிரிச்சு நான் பார்த்ததே இல்லை. இந்த நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு வரும்பொழுது அவங்க ஒரு சிரிப்பை சிரிச்சாங்க பாருங்க. உண்மையாலேயே எனக்கு புரியவே இல்லை, ஏன் இதை மாதிரி இவங்க இவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறாங்க, என்ன நடந்தது, எதுக்கு இப்படி சிரிக்கிறாங்க அப்படின்றது சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. என்னவோ போங்க, அவங்க எதுக்கோ சிரிச்சிருக்காங்க.
Just now only nomination has been filed.
How everything is going on?
Yeah, everything is going smooth.
ரெண்டாவது முக்கியமான சம்பவம், பாஜக மற்றும் அதிமுக இவங்களுடைய கூட்டணியானது உறுதியடைச்சு தமிழகத்துல அதிமுக தலைமையில கூட்டணி இருக்கும் அப்படின்றத வெளிப்படையா தெளிவா சொல்லிட்டாங்க. அந்த விஷயமானது தமிழகத்துல பல சங்கிகளை பயங்கரமா வெறுப்பேத்தி விட்டுடுச்சு. சோ எப்பொழுதும் போல எல்லா சங்கிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை, பாஜக மேலிடத்துல இருக்கக்கூடியவர்களை பயங்கரமா திட்டிட்டு வராங்க, புடிச்சு கடிச்சு வச்சுட்டு வராங்க. மூன்றாவது சம்பவம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்பவம். அதிமுக பாஜக கூட்டணி கண்டிப்பா அமையவே அமையாது, இவங்க கூட்டணி வைக்கவே மாட்டாங்க, நாம ஈஸியா 2026 சட்டமன்ற தேர்தலில் வின் பண்ணிடலாம், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழகத்துடைய முதலமைச்சரா ஆக்கிடலாம் அப்படின்ற மாதிரி திமுக ஒரு பெரிய கனவு கோட்டையை கட்டியிருந்தாங்க. பட் அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சதுனால அவங்களுடைய கனவானது தூள் தூளா சதறி போச்சு, உடைஞ்சி போச்சு. அந்த கோட்டையானது செங்கல் செங்கலா விழுந்து போச்சு. இதனால பாவம் இந்த திமுக காரங்க பயங்கரமா கதறிட்டு வராங்க. பாஜக ஆதரவாளர்களை இந்த கூட்டணி குறித்தான விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது பெருசா எதையுமே அவங்க சட்டை பண்ணவே இல்லை. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தலைவரா இல்ல, அதுக்கப்புறமா நாங்க இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி பல சங்கிகள் அதை பத்தி எல்லாம் சட்டையே பண்ணல, அமைதியா இருந்தாங்க. ஆனா நம்ம பன்னியூஸ் இருக்கு பாத்தீங்களா, அவங்க நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி செய்தியா போட்டுட்டே இருந்தாங்க. 11 மணிக்கு என்டிஏ மீட்டிங்குடைய பேக்ரவுண்டு எப்படி இருக்குன்றத பாருங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு பெருசா யாரும் வரவே இல்லை அப்படின்றதுனால 12 மணிக்கு பேக்ரவுண்டா மாத்திட்டாங்க பாருங்க.
பாஜக திட்டம் போட்டது எதுவுமே தமிழகத்துல நடக்கவே மாட்டேங்குது, பாஜக பார்த்தா எங்களுக்கு பாவமா இருக்கு அப்படின்ற மாதிரி பன் நியூஸ் கதறிட்டு இருந்தானுங்க. இதுக்கு நடுவுல தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இதுக்கப்புறமா கிடையாது அப்படிங்கிறதுனால கமலாலயம்ல இருக்கக்கூடிய அண்ணாமலையருடைய பெயர் பலகைய மார்க்கரை வச்சு அழிச்சிருக்காங்க, மார்க்கரை வச்சு கிறுக்கிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அவதூறு செய்திய தமிழக ஊடக பொறுக்கிகள் பரப்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. அவனுங்களுடைய தனிப்பட்ட வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆல்ரெடி கடுப்புல இருந்த சங்கிகளுக்கு இந்த ஒரு செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னும் அவனுங்களுக்கு வெறி ஆயிடுச்சு. வரக்கூடிய இந்த செய்தியானது உண்மையா பொய்யா, இந்த செய்தியை தமிழக ஊடகங்கள் போட்டிருக்கே, தமிழக ஊடகங்கள் எப்பொழுதுமே அவதூறு செய்தியை தானே பரப்புவானுங்க, இதை நம்ம கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ண வேணாமா அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே யோசிக்காம RSS, Amit Shah, Modi, பாஜகவுடைய பெரிய பெரிய தலைவர்களை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க, கண்டமெனிக்கும் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆனா அந்த அவதூறு செய்தியினுடைய உண்மைத்தன்மை என்ன? அந்த பெயர் பலகை இருக்கு இல்லையா, அது பக்கத்திலேயே இன்னொரு போர்டு ஒண்ணு இருந்திருக்கு. அந்த போர்டினுடைய ரெஃப்ளெக்ஷன் தான் அண்ணாமலையுடைய அந்த பெயர் பலகை மேல விழுந்தது. அது உங்களுக்கு போட்டோல பார்க்கும்போது ஏதோ கிறுக்குன மாதிரி இருக்கும், பட் யாருமே கிறுக்கவே இல்லை. அது மாதிரி அண்ணாமலை பெயரை கிறுக்கிறதுக்கும் தமிழக பாஜகல ஒருத்தருக்கும் தைரியமும் கிடையாது. உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட வெஞ்சன்ஸ் இருக்குங்க. ஆனா வெளிப்படையா இந்த மாதிரி அண்ணாமலையுடைய பெயரை கிறுக்கிறது, அவருடைய புகைப்படத்தை கிழிக்கிறது, இத மாதிரிலாம் பண்றதுக்கு இங்க எவனுக்குமே தைரியம் கிடையாது. உண்மையாலே என்ன நடந்தது அப்படிங்கிறத தேடி பாக்குறதுக்கு முன்னாடியே தமிழகத்துல சங்கிகள் மிகப்பெரிய கலவரத்தையே பண்ணி விட்டாங்க. ஏண்டா அண்ணாமலை எப்பேற்பட்ட மனுஷன்டா, அவரு தேவையில்லாம அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு, IPS இருந்தார் இல்லையா, அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தமிழகத்துல பாஜகவை வளர்க்கறதுக்காக அவர் கட்சிக்குள்ள வந்தா அவருக்கு நீங்க இப்படிதான் மரியாதை கொடுப்பீங்களா, ஒரு சென்ட் ஆஃப் கூட நீங்க பண்ண மாட்டீங்களா, இப்படியா நடந்துப்பீங்க அப்படியே நடந்துப்பீங்க அப்படின்ற மாதிரி சகட்டு மேனிக்கு பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. நான் முன்னாடியே நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், எனக்கு பாஜக மேலிடம் மேல பரிபூர்ண நம்பிக்கை இருக்கு. அண்ணாமலை அவர்களை இது மாதிரிலாம் அவங்க ட்ரீட்டே பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க ஒரு சில பேர் சங்கிகள்னு சொல்லிக்கிட்டு அவதூறு செய்திகளை பரப்புவாங்க. அதை தயவு செய்து யாரும் நம்பவே நம்பாதீங்க. பாஜக மேலிடம் அண்ணாமலை அவர்களுக்காக இதை விட பெரிய பெரிய வேலை எல்லாம் வச்சிருக்காங்க, பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பாஜக தலைவர் பதவி மாற்றம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சாதாரணமானதுதான். இங்க தமிழகத்துல தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகள்ல அந்தந்த கட்சியை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் தலைமை பொறுப்புல இருப்பாங்க. அதை மட்டுமே சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு வந்ததுனால தமிழக பாஜகவின் தலைவர் மாற்றத்தை இங்க இருக்கக்கூடிய சங்கிகளால சகிச்சிக்க முடியல, பொறுத்துக்க முடியல. தயவு செய்து நீங்க திராவிட கட்சிகளையும் பாஜகவையும் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. ரெண்டுமே வேற வேற, ரெண்டுமே ரெண்டு துருவங்கள், ஓகேங்களா? அண்ணாமலையுடைய பொறுப்பு மாற்றம் அப்படிங்கிறது இங்க நிறைய பேரால ஏத்துக்கவே முடியல. 2026 தேர்தல் முடிகிற வரைக்குமாச்சும் அண்ணாமலை அவர்களே இருந்திருக்கலாமே, ஏன் இது மாதிரி பண்ணணும், ஏதோ வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல பானை உடைச்ச மாதிரி ஏன் பாஜக மேடம் இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் என் ஒய்ஃப் கூட என்கிட்ட கேள்வியா தான் கேட்டுட்டு இருந்தா. பட் நாம என்னங்க சொல்ல முடியும், பாஜக மேலிடம் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் ஃபைனல். அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, பட் அவங்க பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயத்துல ஒரு பெரிய காரணங்கள் இருக்கும். இப்போ அண்ணாமலை அவர்களை இந்த பொறுப்புல இருந்து விடுவிச்சு அவங்க கண்டிப்பா இன்னொரு பெரிய பொறுப்பு தான் தருவாங்களே தவிர கீழே தள்ள மாட்டாங்க. இந்த காங்கிரஸ் மாதிரி ராகுல் காந்தி விட இவன் நல்லா வளர்றான், சோ இவனை கட்சியை விட்டு நீக்கு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா, அத மாதிரிலாம் பாஜக பண்ண மாட்டாங்க. முக்கியமா அண்ணாமலை அவர்களை பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் எவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் என் ஒய்ஃபுக்கு கொடுத்தாலும் அவ கேட்கவே மாட்டேன்றா. இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் இருந்திருக்கலாம், 2026 வரைக்குமாச்சும் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருந்தேன். என்ன பண்ண முடியும், சொல்லதான் முடியும். அவங்க கேட்கலன்னா நாம என்னங்க பண்ண முடியும்? நேத்திக்கு போட்ட வீடியோல நிறைய பேர் என்ன திட்டிருந்தீங்க, அண்ணாமலை விவகாரம் குறித்து நீங்க பேசவே இல்லை, ஏன் நீ பேசவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, நாம ஒரு விஷயம் எடுத்தோம்னா அது A to Z ஃபுல்லா ஃபுல் டீடைல் இருந்தா மட்டும்தான் நான் பேசுவேன். நாம இன்னும் பிரேக்கிங் நியூஸ் சேனல் நடத்தல. இந்த பிரேக்கிங் பாருங்க இது மாதிரிலாம் நடந்து போச்சு அது மாதிரிலாம் நான் வீடியோ போட்டதும் இல்லை, நான் அது மாதிரி போடவும் மாட்டேன். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதனுடைய A to Z எல்லா விஷயமும் இருந்தா மட்டும்தான் அதை நான் ஒரு ஸ்கிரிப்டா எழுதுவேன், அதை நான் வீடியோவா பண்ணுவேன். அண்ணாமலையுடைய பதவி மாற்றம் அப்படின்றது இப்பதான் நடந்திருக்கு, ஓகேங்களா. இன்னும் அவருக்கு என்ன பதவிகள் கொடுக்க போறாங்க அப்படின்றத வெளிப்படையா இன்னும் பாஜக மேலிடம் சொல்லல. அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் ஏதாச்சும் பிரஸ் மீட் வச்சிருக்காரா, ஏதாச்சும் ப்ரோக்ராம்ல கலந்துகிட்டு இருக்காரா, இல்லைன்னா பாஜக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் இந்த விவகாரம் குறித்து ஏதாச்சும் பேசியிருக்காங்களா, அவங்க ஏதாச்சும் பிரஸ் மீட்ல பேசியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான் என்னால ஸ்கிரிப்டே பண்ண முடியும். அது மாதிரி பெருசா எதுவும் இந்த ஒரு நாள் ஒன்றரை நாள்ல நடக்கவே இல்லை. அதனால தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். முக்கியமானவர்கள் இந்த அத்தாரிட்டிஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க யாராச்சும் இந்த விவகாரம் குறித்து பேசியிருந்தாங்கன்னா எழுதியிருந்தாங்கன்னா அதுக்கப்புறமா அதை வச்சு நம்ம வீடியோ பண்ணலாம் அப்படின்றதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதனாலதான் உடனடியா என்னால அந்த ஒரு வீடியோவை போட முடியல. அதுக்குள்ள அத்தனை பேர் என்னை திட்டி போட்டீங்களே. ரைட்டு, அண்ணாமலை அவர்களுக்காக பாஜக மேலிடம் என்ன மாதிரியான மிஷின்ஸ் வச்சிருக்காங்க, தமிழகத்துல அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்ததுக்கு அப்புறமா திமுக எப்படி அலறி போய் கதறிட்டு இருக்காங்க, திமுக தலைவர்கள் திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன மாதிரியான வார்த்தைகளை விட்டுருக்காங்க அப்படிங்கறதெல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க விட்ட வார்த்தைகளுக்கு பதிலடியும் ஆதாரத்தோட பதிலடியும் நம்ம கொடுத்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
பிரச்சனை என்ன பண்ண, நான் கொஞ்சம் ஃப்ரீயா லிபரலா நீ பேச ஆரம்பிப்பேன். எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. இனி ஒரு லிபரலா ஃப்ரீயா அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும், செய்ய முடியும். அதான் அது எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க. அதனால கொஞ்சம் பேச்சு ஸ்டைலையும் நம்ம மாத்திரணும். நீ பக்குவமாக பேசுறதுக்கு நயினார் அண்ணன் இருக்கிறாங்க. அண்ணா கூட்டணியை பத்தி நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அவங்க ஒண்ணு சொன்னாங்க. அண்ணே நயினார் அண்ணன் பேசுங்க, நமக்கு சிம்பிள் வழிதான். நயினார் அண்ணன் இருக்காங்க, அண்ணன் பேசுங்க. என்னங்க அண்ணே இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடிச்சா போதும். இனி பவுன்சர்ஸ் டஃப் பால்ஸ் எல்லாம் நயினார் அண்ணன் பார்த்துக்குவார். அவர் ஃபிளிக் அடிக்குவார், அவர் டிஃபெண்ட் பண்ணுவார், அவர் பிளே பண்ணா. இனி ஒன்லி 6 அடிக்கிறதா நம்ம வேலை. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிளிக் பைட் ரொம்ப முக்கியம். அந்த 40% நீங்க பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும். அந்த 40% உங்களை பார்க்க வைக்கணும். ஸோ அதற்கு இவர்கள் படக்கூடிய பாடுகள்லாம் இன்னைக்கு பார்த்துறை என்பது ரொம்ப மாறிடுச்சுங்க ஐயா, ரொம்ப மாறிடுச்சு. அந்த காலத்து மாதிரி இல்லை. அதுல ஒரு
சிம்பிளா சொல்லணும்னா இதுக்கப்புறமா ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் சொல்ல வராரு. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கும் பொழுது பேசும்பொழுது கொஞ்சம் பார்த்து பேசணும். அவங்களுக்குன்னு ஏகப்பட்ட புரோட்டோகால்ஸ் எல்லாம் இருக்கு. நம்மள மாதிரி எல்லாம் இஷ்டத்துக்குலாம் பேச முடியாது. சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலனாலும் அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நீங்க என்னதான் மாநில தலைவரா இருந்தாலும் ஒரு சில கட்டுப்பாடுகள் உங்களுக்கு இருக்கதான் செய்யும். அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நீங்க நடந்துக்கணும். அவ்வளோ கட்டுப்பாடுகள் இருந்தாலும் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை எப்படி ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காருல்ல, இந்த திராவிட அரசியல்வாதிகள் கண்ணுல விரல விட்டு ஆட்டியிருக்காருல்ல. அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு பாருங்க, இதுக்கப்புறம் எனக்கு கவலையே கிடையாது, நான் அடிக்கிற ஒவ்வொரு பாலும் சிக்ஸர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாரு பாத்தீங்களா. அவ்வளவுதான். சும்மாவே அவர் ஆடு ஆடுன்னு ஆடுவாரு. இப்ப அவருக்கு ஃபுல்லா ஃப்ரீ ஹேண்டடா விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் பாருங்க, அண்ணாமலை அவர்கள் இறங்கி ஆட போறாரு. தலைவரா இருக்கும் பொழுது ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கும் பொழுது திமுகவையும் அதிமுகவையும் மற்ற கட்சிகளும் போட்டு பொலா பொலான்னு பொளந்தாரு. இப்போ அவருக்கு அந்த கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது, புரோட்டோகால்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. சோ அண்ணாமலை அவர்கள் இறங்கி சம்பவம் பண்ண போறாரு. அண்ணாமலை அவர்களுக்காக பாஜகவிடம் ஏகப்பட்ட மிஷின்ஸ், ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதை பத்திலாம் இன்னும் அபிஷியலா செய்திகள் வெளியே வரல. பட் சம்திங் பெருசா ஏதோ ஒண்ணு இருக்கு. திரு குருமூர்த்தி அவர்கள் ரிப்பப்ளிக் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அதுல அண்ணாமலை அவர்களை பற்றியும், அண்ணாமலை அவர்களுக்காக பாஜகவிடம் வச்சிருக்கக்கூடிய டாஸ்குகளை பற்றியும், அண்ணாமலை அவர்களுக்காகவே தயாரித்து வைத்துள்ள எதிர்கால திட்டங்களை பற்றியும் சூசகமா சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. திரு அண்ணாமலை அவர்களை பாஜக மேலிடம் தமிழகத்துக்குள்ளேயே ஒரு மாநிலத்துக்குள்ளேயே வச்சுக்க விரும்பல. அவரை தேசிய தலைவர் ஆக்குறதுக்கான முனைப்புல, அந்த ஒரு முயற்சியில அவங்க இருக்காங்க. தேசிய அளவுல அவருக்கு பணிகள் பொறுப்புகள் இருக்கு அப்படின்றத திரு குருமூர்த்தி அவர்களே சொல்லியிருக்காரு.
See, he is probably the only leader who has all India following without being in power, in position.
Yeah.
So he has clicked at the all India level.
Yeah.
So he is rising star at the all India level also for the BJP. And it is right for the BJP to project him as equally an all India.
அவர் மட்டும் கிடையாதுங்க, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், பாரதத்தின் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், அப்புறம் திரு BL Santhosh அவர்கள், இவங்க எல்லாருமே இது குறித்து தெளிவா அவங்களே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. தமிழ்லே ட்வீட்டா வேற போட்டிருக்காங்க. சோ என்ன மாதிரியே அண்ணாமலை அவர்கள் மேல பாசம் வச்சிருக்கக்கூடிய மனசுகளை பாஜக மேலிடம் காயப்படுத்தல. திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல இருந்ததை விட இன்னும் மிகப்பெரிய இடத்துக்கு தான் போக போறாரு. அதை விட மிகப்பெரிய பொறுப்புக்கு தான் போக போறாரு. சொல்ல முடியாதுங்க, அண்ணாமலை அவர்களை இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆக்குறதுக்கு கூட முயற்சி பண்ணலாம். சோ தயவு செய்து RSS பாஜக மேலிடத்தையும் திட்டாதீங்க. ரைட்டு. இப்போ தமிழகத்துல அதிமுக மற்றும் பாஜக இவங்களுடைய கூட்டணி உறுதி ஆனதுக்கு அப்புறமா யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் கதறி இருக்காங்க அப்படின்றத விலாவரியா பார்க்கலாம். சத்தியமா சொல்றேங்க, திமுக மாதிரி ஒரு அழுமுஞ்சி கோஷ்டியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் பதவிகள் வரப்போகுது அப்படின்றத பார்த்ததுக்கு அப்புறமா பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி உறுதியானதை பார்த்து ஒப்பாரி வச்சுட்டு வராங்க.
உண்மையாலே இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடக பொறுக்கிகளுக்கும் தற்கொலை ஊபிஸ்களுக்கும் டபுள் டைம் வேலை தான். டபுள் டியூட்டி பார்த்து கதறிட்டு இருக்கானுங்க, ஓன் அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்கானுங்க. நம்ம பன்யூஸ்ல வந்த ஒரு சில செய்திகளை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், அதை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின், வைகோ, திருமாவளவன் இவங்களுடைய வைத்தெரிச்சல் கருத்துக்களுக்கு அவங்களுடைய கருத்துக்களை வச்சு பதிலடிகளும் தரலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. தோல்வி கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி என்பது தோல்வி கூட்டணி. தொடர் தோல்வியை அந்த அணிக்கு கொடுத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். இதே தோல்வி கூட்டணியை மீண்டும் உருவாக்கி இருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் தாக்கு. தொடர் தோல்வி, பாஜக அதிமுக தொடர் தோல்வி. தமிழகத்துல வேணா என்டிஏ தோத்திருக்கலாம் சார், உங்களுடைய கூட்டணி இந்த புள்ளி வச்ச கூட்டணி தமிழகத்துல வேணா ஜெயிச்சிருக்கலாம். ஆனா ஓவரால் தேசத்துல எந்த கூட்டணி வின் பண்ணிச்சு, எந்த கூட்டணி தொடர்ந்து வின் பண்ணிச்சு? இந்த புள்ளி வச்ச கூட்டணிய ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க மக்கள். அந்த கூட்டணி தான் தொடர் தோல்வி கூட்டணி, மக்கள் ஏத்துக்காத கூட்டணி, மக்கள் புறந்தள்ளின கூட்டணி. ஆனா நம்ம முதலமைச்சர் இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்களா? இப்போ இத பாருங்க. அதிமுக பாஜக கூட்டணி முதலமைச்சர் கடும் தாக்கு. நீட் தேர்வை, இந்தி திணிப்பை, மும்மொழி கொள்கையை, வக்ஃபு சட்டத்தை எதிர்ப்பதாக சொல்கிறது அதிமுக. தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கான இடம் குறையக்கூடாது என்று வலியுறுத்துவதாக சொல்கிறது அதிமுக. இவையெல்லாம் இவர்களது குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இருக்கிறதா? இது எதை பற்றியும் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா பேசவில்லை, அதிமுகவை பேசவும் அனுமதிக்கவில்லை முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சார், அவங்க கூட்டணி வைக்கிறாங்க, அவங்க கூட்டணிக்குள்ள மீட்டிங் வச்சு பேசிக்கிறாங்க, அவங்க என்ன பேசிக்கணும் அப்படின்றத முடிவு பண்றதுக்கு நீங்க யாரு சார்? நீங்க இந்த மாநிலத்துடைய முதல்வரா இருக்கலாம், திமுகவுடைய தலைவரா இருக்கலாம், அதுக்குன்னு மற்ற கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களை போயிட்டு நீங்க மூக்க நுழைக்கலாமா? ஏன் சார் இப்படி பண்றீங்க? இப்ப இத பாருங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலடி. அதிமுக உடன் கூட்டணி என்று அறிவித்த மேடையிலேயே ஊழலை பற்றி உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் சிரிக்கவே செய்வார்கள். ஊழலுக்காக 2 முறை பதவி இழந்து 4 ஆண்டு சிறை தண்டனை பெற்றவர் ஜெயலலிதா. அக்கட்சியுடன் கூட்டணி வைக்கும் போது ஊழல் என்பது பேச தகுதியான வார்த்தையா? ஐயய்யய்யய்யய்ய. சரி, அவங்க ஜெயிலுக்கு போனாங்க, அவங்க வந்து 4 வருஷம் சிறையில இருந்தாங்க, எல்லாம் ஓகே தான். திமுக என்ன மாதிரியான கட்சி? நாங்க ரொம்ப நல்ல கட்சி, நாங்க ஊழலே பண்ணாத கட்சி அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரா பாத்தீங்களா? ஊழலுக்காக ஆட்சியை கலைச்ச ஒரு கட்சினா அது நம்ம திமுக கட்சி தான். இவங்க எல்லாம் இது மாதிரிலாம் பேசலாமா? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் பக்கம் பெருசா வரவே மாட்டாரு. 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி தான் ஒரு போஸ்ட் போட்டுட்டு போவாரு. அப்படி இல்லைன்னா மத்திய அரசு நோன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு பதிவுகளை போட்டுட்டு போவாரு. ஆனா அந்த பங்குனி உத்திர நாள்ல பாஜக தலைவர் மாத்தினதுக்கு அப்புறமா, இது மாதிரி கூட்டணி உறுதி ஆனதுக்கு அப்புறமா தொடர்ந்து ட்வீட்டுகளா போட்டுட்டு இருந்திருக்காரு. பாவம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தூக்கத்தை திமுக இருக்கக்கூடியவர்கள் தான் கெடுக்கிறாங்கன்னா மற்ற கட்சியில இருக்கக்கூடியவர்களும் அவருடைய தூக்கத்தை எப்படி கெடுக்கிறாங்க பாருங்களேன். பாவங்க, உண்மையாலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ரொம்ப பாவங்க. தொடர்ந்து அவரு கருத்துக்களா சொல்லிட்டு வராரு பாருங்க.
அவ்வளவுதானெல்லாம் நினைக்காதீங்க, இன்னும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்ப இதை பாருங்க. ரெய்டுக்கு பின் அடமானம். அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்ததே ஊழல் தான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்கள். 2 ரெய்டுகள் நடந்தவுடன் அதிமுகவை அடமானம் வைத்திருப்பவர்கள் அடுத்து தமிழ்நாட்டை அடமானம் வைக்க துடிக்கிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்போ நீங்க காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சீங்களே, அது எதுக்காக வச்சீங்க? கீழே ரைடு, மேல கூட்டணி பேச்சுவார்த்தை, இதெல்லாம் தமிழக மக்கள் பார்த்தாங்க சார், அதை யாரும் மறக்கல சார். ரைடை பார்த்து அடமானம் வச்சாங்கன்னு சொல்றீங்களே, அப்ப நீங்களும் அப்போ காங்கிரஸ் கிட்ட உங்க கட்சியை அடமானம் தான் வச்சீங்களா? இப்ப இத பாருங்க, அமித்ஷாவை விலாசிய முதலமைச்சர் ஸ்டாலின். உள்துறையை கையில் வைத்திருக்கும் அமித்ஷா தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைவு என வாய்க்கு வந்தபடி பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. அப்ப தமிழகத்துல சட்ட ஒழுங்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்களா சார்? நீங்களே உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்களா? இது மணிப்பூர் அல்ல தமிழ்நாடு என்பதை அவருக்கு நினைவூட்டுகிறேன். இது மணிப்பூர் அல்ல தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல நடந்ததுதான் மக்கள் யாருமே பார்த்தாங்களே, இங்க நடந்ததுதான் மக்கள் யாருமே பார்த்தாங்களே சார். 1.5 ஆண்டுகளாக 250 பேர் படுகொலை செய்யப்பட்ட மாநிலத்தை ஆண்டது பாஜக. அங்கு அமைதியை நிலைநாட்ட முடியாமல் இங்கு வந்து அமைதியை குலைக்க பார்க்கிறார்கள். இப்போ திருமாவளவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பாருங்க. ஜெயலலிதாவுக்கு துரோகம் இழைத்த ஜெயலலிதா பத்திலாம் நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க? அவங்க அதிமுக காரங்க, அவங்க அவங்க கட்சியை பத்தி பாத்துப்பாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை செஞ்சுப்பாங்க. நீங்க விசிகா தானே, உங்களுடைய கட்சி விசிகா கட்சி தானே, விசிகா கட்சியை நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? விசிகாவை நீங்க எப்படி வளர்த்து வச்சிருக்கீங்க? அதை பாப்பீங்களா இல்ல அதிமுகவை பாப்பீங்களா? அதிமுக பாஜக கூட்டணி குறித்து விசிகா தலைவர் திருமாவளவன் விமர்சனம் தானே, நல்லா பண்ணிக்கோங்க, யார் உங்களை பண்ண வேணாம்னு சொன்னா. இப்போ கடைசியாக வைகோ, நம்ம வைகோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பாருங்க. எக்காரணம் கொண்டும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தார். மத்திய அமைச்சர் அமித்ஷா முன்னிலையில் எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஒரு 5 நிமிடமாவது வரவேற்று பேசியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா, கருத்து வேறுபாடு ஏற்படுமா என்று தெரியவில்லை. பாஜகவுக்கு எடுபடி போல்தான் இருந்தார்கள். அதிமுக சார்பில் ஒருவர் கூட பேசவில்லை. அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும். அதிமுக பாஜக கூட்டணி வைகோ கருத்து. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்க நல்ல விதமா ஏதாச்சும் சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நாசமா போயிருக்கும். ஆனா நீங்க அவங்கள இது மாதிரி பேசினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும், இது போதும் சார். உங்க கிட்ட இருந்து இந்த ஒரு வார்த்தை வந்தது பாருங்க, அது மட்டும் போதும் சார். இவங்களா மட்டும் கிடையாதுங்க, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதை பார்த்து பாவம் நம்ம தற்கொலை ஊபிஸ்களுக்கு மூளையே கலங்கி போச்சு பாவம். அதிமுகவும் பாஜகவும் மாத்தி மாத்தி ஒருத்தவங்களை ஒருத்தவங்க வசை பாடிக்கிட்டாங்க இல்லையா, அந்த எல்லா பதிவுகள் அந்த வீடியோஸ் அது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு நம்ம தற்குறி ஊபிஸ்கள், அப்புறமா மற்ற கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா சொரிஞ்சிட்டு வராங்க. நம்ம தமிழக முதலமைச்சரும் பாத்தீங்கன்னா இது மாதிரி கூட்டணி உறுதியாயிடுச்சே அப்படின்றத பார்த்து பயந்து அலறி போய் என்னென்னத்தையோ பேசிட்டு வராரு. அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து இவங்க எல்லாருமே இந்த பேச்சு பேசுறாங்களே, இவங்களுடைய கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த கூட்டணி என்னென்னலாம் பேசியிருக்காங்க, ஒருத்தவங்களுக்குள்ள ஒருத்தவங்க எப்படிலாம் சண்டை போட்டிருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாமா? அந்த வரலாற்று பக்கங்களை கொஞ்சம் புரட்டி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, ஜூனியர் விகடன்ல வந்த அட்டை படங்கள் இது எல்லாமே. ஸ்டாலினை குறிவைத்தது ஏன்? நாங்கள் எல்லாம் திருடன், நீங்க மட்டும் யோகியமா? காங்கிரசிடம் சீரிய கருணாநிதி. ஓகேங்களா? இப்ப இதை பாருங்க, டெல்லிக்கு பறந்த 230 பக்க ஜெராக்ஸ், கருணாநிதியை கதற வைக்கும் காங்கிரஸ், கருணாநிதியை கதற வைக்கும் காங்கிரஸ், காங்கிரசுடன் கூட்டி வைத்தால் பிரச்சாரம் செய்ய வரமாட்டேன், ஸ்டாலின் திடீர் சபதம். சபதம்லாம் போட்டிருந்தாரு. ஓகேவா? காங்கிரஸ் வேண்டவே வேண்டாம், சாதித்த ஸ்டாலின் ஆத்திரத்தில் அழகிரி, கோபத்தில் கனிமொழி. 2013 டிசம்பர் 17, யாருடன் கூட்டணி என்பதை விட யாருடன் கூட்டணி கிடையாது என்பதில் உறுதியாக உள்ளோம். காங்கிரஸ் கட்சியுடன் இனி என்றுமே கூட்டணி கிடையாது. ஸ்டாலின் திமுக தலைவர். திமுக தலைவர். 2013 டிசம்பர் 24. ஓகேங்களா? ஒரு வாரம் கழிச்சு, திமுக செய்த ஊழலை எல்லாம் நாங்கள் சுமக்க வேண்டியதாகி விட்டது, அவர்கள் எங்களை விட்டு போனது என்பது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்ற மாதிரி இளங்கோவன் அவர்கள் பேசியிருக்காரு. காங்கிரசுடன் இனி கூட்டணி இல்லை, மு க ஸ்டாலின் துரோகம் செய்த காங்கிரசுடன் இனி கூட்டணி இல்லை, கருணாநிதி திட்டவட்டம், இது மாதிரிலாம் சொன்னது கடந்த காலங்கள்ல திமுக தான் சார், திமுக தலைவர்கள் தான் சார், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் தான் சார் இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதை மாதிரிலாம் சொல்லிவிட்டு நீங்க அவங்க கூடயே கூட்டணி வைக்கல. இப்போ உங்களுக்காக ஒரு குட்டி குட்டி கிளிப்பிங்கும் போடுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்க. கடந்த காலங்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸை இப்படிலாம் தாக்கி பேசியிருக்காரு அப்படின்றதையும் கொஞ்சம் பாருங்க.
காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி கிடையாது.
பொதுக்குழுவிலே இனி காங்கிரசோடு கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு முடிவினை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறோம்.
இப்போ வைகோ அவருடைய விவகாரத்துக்கு வரலாம். வைகோ என்னென்னலாம் சொன்னாரு? இதே வைகோ அவர்கள் திமுகவை குறித்து என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குறித்து என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, திரு கருணாநிதி அவர்களை குறித்து என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, அதை கொஞ்சம் பாருங்க.
நீங்களா தமிழின தலைவர், இன துரோகி.
சாதிக் பாட்சா மரணத்துக்கு திமுக காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இதுக்கு ஒரு வழக்கு போடட்டும். இதற்கு வழக்கு போட வக்கில்லாத ஸ்டாலின்
இத மாதிரிலாம் பேசிவிட்டு இப்ப இவரு யார் பின்னாடி நிக்கிறாரு, யார் கூட ஒட்டிட்டு இருக்காரு? திமுக கூட தானே. திமுகவா அந்த அளவு பேசிப்புட்டு இவரு திமுக கூடயே தானே கூட்டணி வச்சிருக்காரு. இப்ப கடைசியாக விசிக தலைவர் திருமா அவர்களை பற்றி பார்க்கலாம். அவரும் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, ஆனா அவரு கடந்த காலங்கள்ல என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்க.
இன்றைக்கே நான் இந்த அணியிலிருந்து வெளியேறினால் கூட ஏதேனும் ஒரு அணியிலே என்னால் சேர முடியும், சேர முடியும். ஆனால் அப்படி செய்யக்கூடியவர் அல்ல திருமாவளவன்.
நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் இதை சொல்றேன்னா,
நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கும்.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்னன்னா இது என்னன்னா.
என்ன சார் இது? அப்போல்லாம் அப்படி பேசிவிட்டு இப்ப நீங்க யார் கூட இருக்கிறீங்க, யார் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க?
திமுக கூட தானே. இதை விட ரொம்ப ரொம்ப மோசமான கருத்துக்களை திருமாவளவன் அவர்களும் வைகோ அவர்களும் பேசியிருக்காங்க. திமுகவையும் கருணாநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் தாக்கி பேசியிருக்காங்க. அதே மாதிரிதான் திமுகவும் காங்கிரசும் அவங்க பேசினதெல்லாம் அந்த பழைய விஷயங்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் காமெடியா இருக்கும். வைகோ அவர்கள் திருமாவளவன் அவர்கள் எப்படிலாம் திமுக தலைவர்களை பேசியிருந்தாங்க, அதை விட ரொம்ப ரொம்ப மோசமா EVK Elangovan இருக்கார் இல்லையா, அவரு பயங்கரமா பேசி வச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்களை குறித்து, கருணாநிதி அவர்களை குறித்து, கனிமொழி அவர்களை குறித்தெல்லாம் என்னென்னலாம் அவர் பேசியிருக்காரு தெரியுமா? இதை மாதிரி மாத்தி மாத்தி ஒருத்தவங்க ஒருத்தவங்க அவ்வளவு கேவலமா மோசமா அருவருப்பா பேசி போட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஒண்ணுமே பேசாத மாதிரி நீங்களே கூட்டணியில இருக்கும் பொழுது அதிமுக பாஜக இது மாதிரிலாம் பேசிக்கவே இல்லை. இவ்வளவு மோசமா கேவலமாலாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணிக்கவே இல்லை. அவங்க கூட்டணியில இருந்தா என்ன சார் வந்தது? அது மாதிரி அவங்க கூட்டணி வைக்கிறதுல என்ன சார் இருக்கு? தப்பு ஒண்ணும் கிடையாதுங்களே. ஈவேரா திமுகவை குறித்து எப்படி எல்லாம் கீச்சு தொங்க விட்டுருக்காரு, அதே மாதிரி திமுக ஈவேராவை என்னென்னலாம் பேசியிருக்காங்க. ஈவேரா திமுக தலைவர்களை எவ்வளவு மோசமா அருவருப்பால பேசியிருக்காரு. பக்கம் 21 கதை எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குதானே? ஆனா திமுக இப்ப என்ன பண்ணுது? ஈவேரா அவர்களை அது மாதிரி ஏதாச்சும் வசப்பாடுறாங்களா? இல்லையே. அவர்தான் எங்களுடைய கொள்கை தலைவர், அவர்தான் எங்களுடைய ஒரே தலைவர், அவராலதான் இதெல்லாம் நடந்தது அப்படின்ற மாதிரி ஈவேராவை நீங்க கடவுள் மாதிரில வர்ஷிப் பண்றீங்க. ஏப்பா ஊபிஸ்களா, அதிமுக பாஜக குறித்து எல்லாம் பேசுறீங்களே, ஏதோ இதை பத்தி எல்லாம் நீங்க பேச மாட்டீங்களா? What ever, AIADMK BJP கூட்டணியை பார்த்து திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் கதறாங்களா பதறாங்களா? அது போதும், அது ஒண்ணு போதும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இந்த திமுக கூட்டணியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. சொல்லாதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.